Minjur அருகே பயங்கரம். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த தோட்டக்காடு பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் வழிப்பறி வழக்கில் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்தவர். நேற்று மாலை நண்பருடன் சென்ற ரஞ்சித் இரவு வீடு திரும்பவில்லை. இன்று காலை தனியார் நிலத்தில் முட்புதருக்குள் தண்ணீரில் தலை, கை, கால்களில் சராமாரியாக வெட்டப்பட்டு சடலமாக கிடந்தார். மது விருந்து கொடுத்து மர்ம கும்பல் கொலை செய்திருக்கலாம் என சந்தேகம். காதல் விவகாரத்தில் பெண் தற்கொலை செய்த முன் விரோதமா அல்லது ரவுடி மோதலா என பல கோணங்களில் மீஞ்சூர் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சந்தேக நபர்கள் சிலரை பிடித்தும் விசாரித்து வருகின்றனர். கஞ்சா போதையில் தொடரும் குற்ற செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வேண்டுமென மக்கள் கொந்தளிப்பு. செய்தியாளர் ராஜா.